ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா? அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றால சீசனும் பீக்ல போயிட்டு இருக்கு. Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. இந்த டைம்ல வாட்டர் ஃப்ளோவும் நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு மக்களே. ஒன் டேக்கு 3 டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இது போல அப்டேட்ஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான். அண்ட் மக்களும் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் தான், மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டைம்ல ஃபால்ஸை பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கு. மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு, வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்ப நாம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஃபேவரட்டான குற்றாலம் 5 ஃபால்ஸ் தான் மக்களே. இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. அண்ட் இந்த டைம்ல ஃபால்ஸை பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இயற்கைக்கு ஈடு என எதுவுமே இல்ல. மக்கள் கூட்டம் குறைஞ்சிருச்சுங்க. கிளைமேட் வெயில் தான். வாட்டர் ஃப்ளோவும் இப்போ வேற லெவல்ல இருக்கு மக்களே. நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான், மிஸ் பண்ணிட வேண்டாம். என்னதான் வெயில் போட்டு கொளுத்துனாலும் எல்லா ஃபால்ஸ்லயும் நல்லா குளு குளுன்னு தண்ணி வந்துட்டு இருக்கு. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்ப நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் புலி அருவிக்கு தான் மக்களே. தேர்ஸ்டே மார்னிங் இன்றைய தேதியில டைகர் ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி. உங்க ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்றீங்களா? அப்படின்னா குழந்தைங்களோட குளிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஸ்பாட் இதுதாங்க. மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. வாட்டர் ஃப்ளோவும் ஒரு படி கூடி இருக்கு மக்களே. மக்கள் கூட்டம் மீடியமா இருக்கு. வீக் டேஸ்லயும் நம்ம மக்கள் விடுறதா இல்ல. வழக்கம் போல எல்லாரும் ஃபால்ஸ்ல ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீசனுக்கு நீங்க எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கறதையும் சொல்லிட்டு போங்க. Don't miss the season. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்ப நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு, குளிக்க அனுமதி.
ஒரு வழியா ரஷ்லாம் குறைஞ்சு மக்கள் கூட்டம் மீடியமா இருக்காங்க. நீங்க எப்போ குற்றாலம் வர போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. கிளைமேட் வெயில் தான், நீர்வரத்து மிதமா இருக்கு. ஸோ ஃபால்ஸ் விசிட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்றீங்களா? அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம். ரெயின் வந்தா தண்ணி கூடலாம், வரலனா தண்ணி குறையலாம். ஸோ நம்ம சேனல்ல அப்டேட் செக் பண்ணிட்டு சீக்கிரமா ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப் கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண 7419522243 or 7419511102 நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன். Tata, bye bye.